விசித்திரமான எறும்பு தகவல்கள். ஒன்று எறும்புகளுக்கு நுரையீரல் இல்லை. அவை மூச்சை ஸ்பிராகில்ஸ் எனப்படும் சிறிய துளைகளால் உடலின் பக்கங்களில் எடுத்துக்கொள்கின்றன. இரண்டு எறும்புகள் மிகுந்த பலம் கொண்டவை. தமது உடல் எடையின் இருபது முதல் ஐம்பது வரை மடங்கு வரை பொருளை தூக்க முடியும். மூன்று எறும்புகள் மனம் மூலம் பேசுகின்றன. பெரோமோன்கள் என்ற இரசாயனங்களை பயன்படுத்தி வழி, அபாயம், உணவு போன்றவற்றை அறிவிக்கின்றன. நான்கு எறும்புகளுக்கு இரண்டு வயிறுகள். ஒன்று தங்களுக்கு, மற்றொன்று தங்களது கூட்டத்தினருடன் உணவை பகிர்வதற்காக. ஐந்து சில எறும்புகள் ஊனங்களை வளர்க்கின்றன. சில வகை எறும்புகள் ஆபிட்ஸ் என்ற சிறு பூச்சிகளை மாடுகள் போல பாதுகாத்து, அவற்றின் இனிப்பான சாறு ஹனிடியூ பெறுகின்றன. ஆறு ராணி எறும்புகள் பல ஆண்டுகள் உயிர்வாழும். சில ராணி எறும்புகள் முப்பது ஆண்டுகள் வரை வாழக்கூடும். பூச்சிகளுக்குள் மிக விசேஷமான ஆயுள். ஏழு எறும்புகள் உயிர் பாலங்களை உருவாக்குகின்றன. படை எறும்புகள் தங்கள் உடலை இணைத்து உயிருடன் இருக்கும் பாலம் கட்டி இடைவெளிகளை கடக்கின்றன. எட்டு எறும்புகள் பூஞ்சை விவசாயம் செய்கின்றன. லீஃப்கட்டர் எறும்புகள் இலைகளை வெட்டி கொண்டு வந்து பூஞ்சை தோட்டம் வளர்க்கும். இது விவசாயம் போன்றது. ஒன்பது எறும்புகள் உறங்கவே இல்லை. ஒரே நேரத்தில் நீண்ட நேரம் உறங்காது. நாள்படியாக அநேக சிறு சிறு நிமிட தூக்கங்கள் எடுக்கின்றன. பத்து பன்னிரண்டு ஆயிரம் க்கு மேற்பட்ட எறும்பு இனங்கள். அவை அண்டார்டிகாவைத் தவிர உலகம் முழுவதும் வாழ்கின்றன.